வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு செடி நடப்போகிறோம். அது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த செடி தாங்க. அந்த செடி இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூச்செடின்னு சொல்லுவோம். இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நடப்போகிறேன். அதனால தான் இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஹோல்ஸ் போட்டு மேலே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த டெல்லி கனகாமரம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த செடியுமே ஒரு ரெண்டு மூணு கிடச்சிது. அதையுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். எனக்கு மண் மேலே எடுத்துகிட்டு வர்றது தாங்க ரொம்பவே கஷ்டம். இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு நாளாக அம்மா வீட்டுக்கு போனேன். அங்கேருந்து சரி வண்டி சும்மா தானே எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா நிலத்து மண்ணுன்றதுனால செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் மண் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ரெண்டு நாளாக எடுத்துகிட்டு வந்த மண் இந்த ஒரு தொட்டிக்கே பத்தலைங்க. இந்த ஒரு தொட்டிக்கே வந்து இன்னுமே நம்ம மண் கொட்ட வேண்டியது இருக்குது. சரி இப்போ இந்த செடியை வச்சிடுவோம், அதுக்கப்புறமா நம்ம மண் எடுத்துகிட்டு வரப்போ இன்னும் கொஞ்சம் குறைக்கி நம்ம கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியை வச்சு விடுறேன். இப்போ நான் இந்த மாடி மேலே செடி வச்சு பராமரிக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஆனால் இந்த மேலே மண் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே நான் ஒரு பாடுபடுவேன் பாருங்கள் ஒவ்வொரு டைமும். அப்பா ஒவ்வொரு டைமும் எங்கள் தம்பி ஒரு சில டைமில் எடுத்துகிட்டு வந்து தருவான் மண். அதுவும் எனக்கு இங்கே வீட்டில் வந்து சுற்றி வந்து எனக்கு நல்ல மண் கிடைக்கிறதில்ல. எங்கேயாச்சும் நிலத்துல இருந்து எடுத்துகிட்டு வர மண் தான் நல்லாயிருக்கும். என் தம்பி ஒரு ஒரு டைம் எடுத்துகிட்டு வருவான், எங்கள் வீட்டுக்காரர் எப்பயாச்சும் ஒரு ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. இந்த முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி அம்மா வீட்டுக்கு போனோமே, அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மண் நிலத்து மண் தானே, அது எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் எடுத்துகிட்டு வந்த மண் இந்த ஒரு தொட்டிக்கே பத்தலைங்க. இந்த ஒரு தொட்டிக்கே இன்னமும் மண் கொட்ட வேண்டியதாக இருக்குது. சரி எடுத்துகிட்டு வந்த இந்த டில்லி கனகாமரம் செடி வந்து வேஸ்ட்டாக போய்டும், நம்ம மண் இல்லை இல்லையா, அதனால் வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு நட்டு விட்டுறலாம். இது அப்புறமா நமக்கு மண் கிடைக்கிறப்ப அப்புறம் நம்ம வேறு எப்பயாச்சும் எடுத்து வேறு இடத்துல நட்டுக்கலாம், அது வரைக்கும் அது உயிர் வச்சுட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே ஒரு ரெண்டு மூணு நட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சாமந்தி பூ செடி பூவே பூக்க மாட்டேங்குது அப்படிங்கிட்டு இந்த செடியெல்லாம் வந்து எடுத்துட்டு இந்த சாமந்தி பூ செடி எடுத்துட்டு நான் இதில் ஒரு ரெண்டு மூணு செடியை நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியை எடுத்துட்டு இதில் ஒரு ரெண்டு மூணு செடியை வந்து நட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துட்டு ஒரு கையிலே வேலை பார்க்கறதுனால எனக்கு வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நான் கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டேன். அதனால் செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற முடியல. அதனால் இப்போ நட்ட செடிங்களுக்குமே தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே இன்னும் இருக்கிற எல்லா செடிங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். நான் தண்ணி வந்து நம்ம ஒரு டைம் தான் ஊற்றுவேன், காலையில் ஒரு டைம் தான் ஊற்றுவேன். ஆனால் காலையில் ஊற்றாதால நான் இப்போ வந்து ஊற்றிட்டுருக்கேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பொழுது ச பொழுது போன நேரமாக இருக்கவே சரி இந்த ரோஜாப்பூ செடி எல்லாமே நம்ம கட் பண்ணி விடலாம், பொழுது போன நேரத்தில் தான் செடியை கட் பண்ணி விட்டால் நல்லா கொழுந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோஜாப்பூ செடியெல்லாம் இந்த பூவெல்லாம் கட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் அந்த பூவெல்லாம் ஒன்று ரெண்டு இருந்த பூவெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் வந்து நான் கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். இப்போது இப்போ ஒரு ரெண்டு பூ இருந்தது, அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இந்த செடியெல்லாம் இந்த மாதிரி ஒரு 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 ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அளவு விட்டு விட்டு கட் பண்ணி விட்டு வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி துளிர் வருதுன்னு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செடி வச்சுருக்கிறதுனால எனக்கு இதை பற்றி அவ்வளோவா தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுட்டு வரேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஒரு ரோஜாப்பூ செடி மட்டும் கிடையாது, இன்னும் இருக்கிற ரெண்டு மூணு செடியிலையுமே நம்ம எல்லா செடியிலையுமே அந்த மாதிரி பூவை பறிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட வேண்டிய இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிற ரெண்டு செடியுமே அதே மாதிரி கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த கட் பண்ணி விட்டுருக்கேன் இல்லைங்களா, இந்த கட் பண்ண இந்த செடியெல்லாம் எடுத்து நம்ம பதியம் போட்டு வச்சு பார்ப்போம், அது துளிர் வருதா என்னன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே இப்போ புதுசாக இந்த பார்ட்டில் வந்து சின்னதாக ஒரு செடி தானே நட்டிருக்கோம். சரி காலி பிளேஸ் தான் இருக்குல்ல, நம்ம துளிர் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து வேணால் நம்ம வேறு எதுலையாச்சும் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் பதியம் போடணுமா அப்படின்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் போட்டு வச்சுருக்கேன். பார்ப்போம் எத்தனை செடி வருதுன்னு சொல்லிட்டு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.